தேசிய விருது பெற்றிருக்கிற ஜோக்கர் திரைப்படத்தினுடைய கதாநாயகன் சோமசுந்தரம் அவர்கள் நம்மோடு இருக்கிறாங்க. இந்த படத்தில் வந்த விஷயங்கள், அவர் என்ன மாதிரியான இந்த வெற்றியை பார்க்கிறார் அப்படிங்கிறத கேட்கலாம். சார், ஜோக்கர் படத்திற்கு கிடைத்திருக்கிற வெற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒட்டுமொத்த ஜோக்கர் திரைப்படத்தினுடைய குழுவுக்கான வெற்றியாக பார்க்குறேன். ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்டவர்களின் குரல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ வந்து ஏன்னா இப்போ நிறைய ஒடுக்கப்பட்ட குரல்கள் இப்போ எழுந்து ஒலிக்க ஆரம்பிச்சிருக்கு கடந்த ஒரு ஏழு எட்டு மாதமாக. ஸோ அவர்களுக்கான வெற்றியாக நான் இதை கருதுகிறேன்.
இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்ல வந்த விஷயங்கள் எல்லாம் ஒழுங்காக கன்வே பண்ணிட்டீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இது டைரக்டர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி. நான் வந்து டைரக்டர் சொன்ன இந்த சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நான் ஒழுங்காக கன்வே பண்ணிட்டேன்.
ஆஃப்டர் this movie இது ஒரு பெரிய சக்ஸஸாக இருக்குது. தொடர்ந்து இது போன்ற வெற்றி படங்களுக்கான முன்னெடுப்புகளை நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க?
நான் எதையுமே நான் வெற்றி படம் நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறது இல்லை. ஒரு படத்தில் என்னுடைய பங்கையும் என் நான் எங் என்னுடைய சேர்ந்து நடிக்கிற நடிகர்களுடைய சேர்ந்து ஒரு படத்தை ஒரு குழுவாக நான் பண்ணி முடிக்க ஆசைப்படுவேன். ஸோ அதனால் அந்த படம் வெற்றி பெற்றால் ரொம்ப சந்தோஷப்படுவேன். தோல்வி அடைஞ்சிச்சுன்னா அடுத்து நான் என்ன பண்ணணும், இப்படி மாதிரி ஆகக்கூடாதுங்கிறத நான் தெரிஞ்சுக்குவேன்.
தொடர்ந்து ஒரு கமர்ஷியல் ரேஞ்சான திரைப்படங்கள் நடிப்பீங்களா? இதே மாதிரி கருத்தியல் சார்ந்த திரைப்படங்களில் தான் நிறைய நடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதாவது அரசியல் இல்லாத எந்த படமுமே கிடையாது. நீங்கள் நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே ஒரு அரசியல் இருக்கும். அது கமர்ஷியலாக சக்ஸஸ் ஆகணும். அந்த படம் சின்னதாக ஒரு அரசியல் மட்டும் பேசிட்டு அது கமர்ஷியலாக ஆக சக்ஸஸ் ஆகக்கூடாது. பெரிய அரசியலையும் தைரியமாகவும் பேசி அதுவும் கமர்ஷியலாக சக்ஸஸ் ஆகணும். அது மா அது மாதிரி இருக்கிற எல்லா படங்கள்லையும் நான் நடிப்பேன்.
உங்களுடைய டீம், இந்த சக்ஸஸ்க்கான டீம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
என்னுடைய டீம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு பெரிய டீம்னு சொல்லலாம். ஏன்னா நான் டூ தௌசண்ட் டூவில் கூத்துப்பட்டறைக்குள்ளே வந்தேன். ஸோ நான் மட்டுமே தனியாக அங்கே ஆக்டிங்கை கற்றுக்கல. ஸோ நான் ஒவ்வொருத்தர்ட்டேருந்தும் நான் சில விஷயங்களை கண்டுபிடிப்பேன் அவங்களோட சேர்ந்து ஒர்க்கும் ஒர்க் பண்ணும்போது. ஸோ கூத்துப்பட்டறையில் என் கூட நடித்த என் கூட இருந்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கிறேன். <laughs> அப்புறம் ராஜமுருகன், அவங்களுடைய ஏடிஸ், அப்புறம் வந்து ப்ரொடியூசர்ஸ், அவங்களுடைய production managers, P R Os, especially potential studio, இவங்களுடைய ட்ரீம் வாரியர்ஸினுடைய எல்லா அஃபீஷியல்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய thanks சொல்லிக்கிறேன்.